ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் எமக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் சோதனையால் எம்முடைய வாழ்க்கை சூழ்கிறது என்றால் எந்த சோதனையாக இருக்கலாம் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சோதனையாக இருக்கலாம் செல்வத்திலே ஏற்படக்கூடிய சோதனையாக இருக்கலாம் பிள்ளைகள் மூலமாக ஏற்படக்கூடிய சோதனைகளாக இருக்கலாம் எந்த சோதனையில் நாம் உட்படுத்தப்பட்டாலும் ஒரு முக்மின் தன்னை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்ன பாவத்தை நீ செய்து கொண்டிருக்கிறாய் எந்த பாவத்தில் நீ நடந்து கொண்டிருக்கிறாய் ஏன் நீ சோதிக்கப்படுகிறாய் அல்லாஹ் உன்னை சோதிக்கிறானா அல்லது தண்டனைக்காக அல்லாஹ் இந்த சோதனையை உன் மீது இறக்கி இருக்கிறானா வஹரல் ஃபசாதுஃபில் பர்ரிவல் பஹர் பீமா கசபத் ஐ தின்னாஸ் இந்த பூமியில் குழப்பங்கள் நிலத்திலும் கடலிலும் குழப்பங்கள் பரவிவிடுகிறது மனிதர்கள் சம்பாதிக்கும் பாவங்களின் காரணமாக ஆம் பாவங்கள் கண்ணியச்சுக்குரியவர்களே இதுதான் ஒட்டுமொத்த வாழ்க்கையுடைய பிரச்சனைகளுக்கும் காரணம் அல்லாவுடைய கட்டளைக்கும் ரசூலுடைய கட்டளைக்கும் மாறு செய்வதுதான் இந்த பூமியில் ஏற்படக்கூடிய அத்துணைக்களுக்கும் குழப்பங்களுக்கும் காரணம் இந்த பூமியில் அல்லாஹ் அப்புல் ஆலமின் என்னுடைய வாழ்வாதாரத்தை குறைக்கிறான் என்றால் எமக்கு கொடுத்த அருக்கொடையை அல்லாஹ் நீக்குகிறான் என்றால் முதல் காரணம் நாம் வாழ்க்கையில் அந்த அருக்கொடைக்கு மாற்றமாக நடந்த செயல்கள்தான் வேறெதுவும் இருக்க முடியாது எது நடந்தாலும் சரி சஹாபாக்களுடைய புரிதலை பாருங்கள் அப்துல்லா இபணி மெஸ் அழுதுறது எல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்நில சபுர் ரஜுன் நான் நினைக்கிறேன் ஒரு மனிதன் தான் கற்கின்ற கல்வியை மறக்கிறான் என்றால் எல்முதீன் தீயனுடைய கல்வியை ஒருவன் கற்கிறான் குர்ஆனை கற்கிறான் குர்ஆனை கற்கின்றவன் குர்ஆனை மறக்கிறான் என்றால் மார்க்க கல்வியை கற்பவன் மார்க்க கல்வியை மறக்கிறான் என்றால் அதனுடைய முதல் காரணம் பில் ஹத்யா அம்மலூஹா அவன் செய்யக்கூடிய பாவங்கள்தான் என்று அல்லாஹ் மம்ஷாஃபியை ரஹிமகுல்லா மம் மாலிக் ரஹிமகுல்லா அவர்களுடைய மாணவர் மம்மாலிக் ரஹிமகுல்லா மம் ஷாஃபேய் அவர்களுடைய அந்த திறமையை பார்த்து வியந்தார்கள் ஒன்பது வயதில் மு முழு கிச்சாவையும் மனனம் செய்தார்கள் மம் ஷா அவர்கள் பார்த்து சொன்னார்கள் உன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் இந்த அல்லமுடைய வெளிச்சத்தை கொடுத்திருப்பதை நான் பார்க்கிறேன் இந்த வெளிச்சத்தை நீ அணைத்து விடாதே பாவங்கள் என்னும் இருளால் என்ன ஒரு ஒசையத் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களா இந்த பூமியில் நன்மையில் எம்மால் தொடர முடியவில்லையா என்னால் ஐந்து நேரம் ஜமாஅத்தோடு பள்ளியில் முயற்சி செய்தும் தொழ முடியவில்லை என்னால் ஒரு பக்கத்துக்கு மேல் அதிகமாக ஓத முடியவில்லை என்னால் அல்லாஹுடைய நினைவில் ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து திக்கர் செய்ய முடியவில்லை என்னால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை என்னால் குர் ஆணை ஓதும் போது முடியவில்லை என்னால் பிரார்த்தனையில் கவனத்தோடு அல்லாஹிடத்திலே கேட்க முடியவில்லை என்னால் ஹலாலான வழியில் சம்பாதிக்க முடியவில்லை இப்படி அல்லாஹுடைய மார்க்கத்திலே நீங்கள் முழுமையாக ஈடுபடுவதற்கு ஏதாவது தடை என்று நினைத்தால் அது என்ன தெரியுமா அவர்களிடத்திலே ஒரு மாணவர் கேட்டார் யா இரவுடைய வணக்கத்தில் இருந்து நான் விளக்கப்படுகிறேன் என்னால் கியாமுல் லைலை தொல்ல முடியவில்லை ஆனால் அதனுடைய காரணம் எனக்கு தெரியாது ஏன் என்னால் எழுந்து கேமுல்ல இல்லையே தொத முடியவில்லை அலிபுனவிச்சாலி விரது எல்லா உனக்கு ஒரே பதிலைச் சொன்னாகல் உன்னால் இரவு வணக்கத்திலே முழுமையாக ஈடுபட முடியவில்லை என்றால் நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் உன் பாவம் உனக்கு உன்னை அதிலிருந்து தடுக்கிறது உன் பாவம் அல்லாஹுடத்திலே நெருங்குவதை நெருங்குவதிலிருந்து உன்னை தடுக்கிறது உன் பாவம் இந்த பூமியில் உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகுவதை விட்டு தடுக்கிறது என்று அலி நபி சாலிப் ரதி அல்லா வேணும் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் யாம் இதுதான் இரண்டு சோதனைகள் ஒன்று அல்லாஹ் அவர்களுடைய ஈமானை தர ஈமானுடைய தரத்தை உயர்த்துவதற்காக அல்லாஹ் சோதிப்பான் இந்த சோதனையுடைய முடிவு வெற்றி இரண்டாவது அல்லாஹ் சோதிப்பான் அவர்கள் செய்த பாவங்களின் காரணமாக சோதனையுடைய முடிவில் அவன் தௌவா செய்து மீளவில்லை என்றால் முடிவு தண்டனை இது தான் வெளிப்படுத்தும் எம்மை எதற்காக சோதிக்கிறாள் என்று கண்ணியத்துக்குரியவர்களே நான் பாவிகளுடைய சோதனையால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்களை பற்றி இங்கே பேச வரவில்லை அது நீங்காது அது விலகாது அவன் செய்து அல்லாவிடத்தில் திரும்பாத இந்த பூமியில் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழவே முடியாது யார் என்னுடைய நினைவை விட்டு விலகி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துவான் அவ்வளவுதான் அல்லாஹுடைய நினைவில் இருந்து ஒரு மனிதன் தூரமானால் ஃபைனலஹூ மஐஷத்தன் கா இந்த பூமியிலும் கபரிலும் மறுமையிலும் அவனுடைய வாழ்வு நெருக்கமானதுதான் உனஹ சுருகு யோமல் கியாமத்தியா நாளை மறுமையில் அவன் குருடனாக எழுப்பப்படுவான் அவன் கேட்பான் அல்லாஹ் உடத்திலே யாரோ லிம ஹஷர்த்தனியா அம்மாவை கொது குன் துபசுகிறாள் நான் பார்வை உள்ளவனாக இருந்தும் ஏன் யா அல்லாஹ் என்னை குருடனாக எழுப்பினாய் அல்லாஹ் சொல்லுவான் என்னுடைய வசனங்கள் உனக்கு இறக்கப்பட்ட பொழுது நீ மறந்தாய் அதனால் உன்னை நீயும் மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்று இது அவன் செய்து விலகாத வரை இந்த கஷ்ட அவனுடைய இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் யாராலும் எதுவும் நீக்க முடியாது நாம் இங்கே பேச வருவது முமீன்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லாஹுடைய தொடர்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கவலைகளை அவன் எப்படி கையாளுவான் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த பூமியில் அல்லாஹ் மனிதர்களை படைத்து ஈமானை அல்லாஹ் அப்பல் ஆலமின் அவன் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து ஈமானை தேர்ந்தெடுத்து விட்ட காரணத்தால் உங்களை அல்லாஹ் மகிழ்ச்சியோடு வாழ வைப்பான் என்று அல்லாஹ் எங்கேயும் சொல்லவில்லை அல்லாஹ் பொதுவாக ஒரு நியதியை ஆக்குகிறான் இப்படித்தான் இந்த பூமி இருக்கும் இதை மாற்ற முடியாது எப்படி வல நபுழு வன்ன கும்பிஷை இம்மினல் ஹவுஃப் வல்ஜூர் அல்லாஹ் எண்ணுகிறான் உங்களை எல்லாம் பயத்தைக் கொண்டு சோதிப்பான் உங்களை எல்லாம் பசையைக் கொண்டு சோதிப்பான் உங்களை எல்லாம் செல்வத்தை குறைத்து உறவுகளுடைய உயிரிழப்புகளின் மூலமாக அல்லாஹ் சோதிப்பான் ஒபஷிரி ஸாபிரி ஆனால் அந்த சோதனையில் பொறுமையோடு இருப்பவர்களுக்கு ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே அல்லாஹ் எங்களை சோதிக்க மாட்டான் என்று கொண்டீர்களா அல்லாஹ் சோதிப்பான் உங்களுக்கு முன்னோர்களை எப்படி அல்லா சோதித்தானோ அது போன்று உங்களையும் அல்லாஹ் சோதித்தே தீருவான் இந்த பூமியில் ஈமானை ஏற்றுக் கொள்ளும் பொழுது சொல்கிறான் நீ ஈமானை ஏற்றுக் கொண்டாலும் ஏற்றுக் கொள்ளாவிட்டாலும் தீருவான் போர்க்களத்திற்கு ஒரு படை தளபதி அந்த படையை அனுப்பும் பொழுது அந்த போர்க்களத்திலே வரக்கூடிய இன்பங்களை பற்றி சொல்லுவாரா என்ன சொல்லுவார் எந்த இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருந்தாலும் வெற்றியை அடைந்தே ஆக வேண்டும் என்றுதானே சொல்லுவார் அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த பூமியில் நீங்கள் அனுப்பப்பட்டு விட்டீர்கள் இந்த பூமி முழுக்க உங்களை சோதனைகள் சூழ்ந்தேசீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் மனிதர்களை ஆர்வப்படுத்துகிறான் இந்த சோதனையில் ஒரு முக்மின் எப்படி கையாளுவான் இந்த சோதனையில் எப்படி இன்பத்தை நோக்கி அந்த முக்மின் பயணிப்பான் ஒரு கேள்வி கண்ணியத்துக்குரியவர்களே முக்மின்கள் கவலைப்படுவார்களா நான் கேட்பது மறுமையை குறித்த கவலை அல்ல தீரை குறித்த கவலை அல்ல தன்னுடைய வாழ்வில் செல்வம் பறிபோகிறது தன்னுடைய வாழ்வில் குடும்ப உறவுகள் பறிபோகிறது தன்னுடைய வாழ்வு முழுக்க நெருக்கடியால் சூழ்கிறது உலகத்துடைய பிரச்சனைகளின் காரணமாக இதனால் ஒரு மும்மின் கவலை கொள்வாடா வாடான் யாரையோ கேட்கிறேன் இல்லை நம்மளும் நம்மளை மும்மினாதான் நினைச்சிட்டு இருக்கோம்

அவர்கள் ஒருபோதும் கவலை அடையவும் மாட்டார்கள் என்ன இந்த சொல்லுகிறது உலகத்துடைய காரியங்களுக்காக கவலைப்பட மாட்டார் அப்படி கவலை இருந்தால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக என்னுடைய ஈமானில் குறை இருக்கிறதே தவிர என்னுடைய வாழ்வில் அல்லாஹுடைய சோதனையில் ஈமானில் குறை இருக்கிறது நாம் அல்லாஹுடைய நேசர்களாக இன்னும் ஆகவில்லை அதனால் கவலைப்படுகிறோம் அதனால் பிரச்சனைகள் எமக்கு பாரமாக தெரிகிறது எம்மை அழிக்கக்கூடிய காரியமாக அந்த பிரச்சனைகளை பார்க்கிறோம் இவனு கையும் ரஹிமகுல்லா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள் கவலையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கவலை என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை இரண்டிற்காக அல்லாஹ் பயன்படுத்துகிறான் ஒன்று நீங்கள் கவலை அடையாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வலா தஹினூ வலா தஹ்சனு. நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அல்லாஹ் தடுகிறான். இன்னொன்று அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வலா கௌஃபுன் அலைஹிம் ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலாஹு மஹ்சனுன். அவர்கள்